வணக்கம் தோழிகளே. பீட்ரூட்டு பொடி செய்கிறதுக்காண்டி ரெண்டரை கிலோ பீட்ரூட் எடுத்திருக்கேங்க. கழுவி சுத்தம் பண்ணியாச்சு. தோல் சீவிட்டு சீவ வேண்டியதான். சீவி காய வைக்கணும். பீட்ரூட்டை பாருங்கள், சூப்பராக எல்லாத்தையும் இந்த மாதிரி காய வச்சுருக்கேன் வெயிலில். இது ரெண்டு மூணு நாள் ஆகும் காய. காஞ்சதும் இப்படி வந்துருங்க. இன்னும் ஒரு நாள் இப்படி காயணுங்க. அளவு காஞ்சிருச்சுங்க எல்லாமே. ஆனால் கொஞ்சம் மொறு மொறுன்னு இல்லை, அதனால லைட்டாக வறுத்துக்குவோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே இப்படி வறுக்கணுங்க. அந்த ஈரப்பசை இல்லாமல் கருக விட்டுறக்கூடாது. சிம்மில் வச்சுக்கிட்டே வறுக்கலாம். கிட்டத்துலேயே நின்று வறுக்கிறதுனா மீடியம் ஃப்ளேம் ஃப்ளேமில் நின்று வறுக்கணும். கிட்டத்துலேயே நின்று வறுக்கணுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு போதும். இவ்வளவு வறுத்தா நீ இதை ஆற வச்சு பொடி பண்ணிடலாங்க. பாருங்கள், மொறு மொறுன்னு வறுத்தாச்சு. ஈரப்பசை இல்லாமல் இதை ஆறட்டும், பொடி பண்ணிக்குவோம். ஃபேன் போட்டு ஆறக்கூடாதுங்க, சும்மாவே ஆறட்டும். மிக்சி சாரில் சேர்த்தாச்சுங்க. இதை பொடி பண்ணிக்கிட்டு வந்துடுவோம் நைஸாக. பாருங்கள், பொடிச்ச பொடியை சலிச்சிடலாம் நைஸாக. பாருங்கள், இப்படி கரண்டி வச்சு தள்ளி தள்ளி விடணும். தூக்கி சலிச்சோம்னா தூசியாக பறந்து ஓடிருங்க. பீட்ரூட் பொடி தயாராகிருச்சு. நல்லா துள்ளு மாவு மாதிரி. இதை பாலில் சேர்த்து சாப்பிட்டுக்கலாங்க. சுடுதண்ணியில் போட்டு குடிச்சிக்கலாம். இது வறுத்து ரெடி பண்ணது, காய போட்டு வறுத்து ரெடி பண்ணது. இது பாருங்கள், நேச்சுரல் கலர். இது வந்து வறுக்கலைங்க, நல்லா வெயிலில் காய போட்டு பொடி பண்ணது. ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா காக்கில் பொடி தேருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா.